வளர்ச்சிக்க ஒரு முக்கியமான விஷயத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக ஜாதி மத வேறுபாடு நாங்கள் அனைவரும் கொண்டு வந்திருக்கிறோம் இன்று உலக அளவில் கிழக்காசிய நாடுகள் அனைத்து மிகப்பெரிய பொருளாதாரம் ஏற்பட்டிருக்கிறது அதற்கு தான் பற்றிய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சீன பேரரசுகளின் கோரிக்கையை ஏற்று தனது எழுபத்தி ஐந்தாவது வயது சீன நாட்டு மக்களின் முழுமையான பிரச்சனைகளை அறிவதற்காக கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தவம் இருந்து தீர்வாக தற்காப்பு கலைகளையும் இந்திய மருத்துவ முறைகளையும் அவர்களுக்கு முழுமையாக கற்பித்து அந்நாடுகளை முன்னேற்றத்திற்காக பெரும் பங்களித்திருக்கிறார் அப்பேற்பட்ட மகானை நமது தலைமுறையினர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது நமது கடமை ஜப்பான் விட எட்டு மடகு சிறிய நாடு தென்கொரியா முப்பத்தி மூன்று சிறிய சீனாவை எடுத்துக்கொண்டு நம்மை விட நான்கு மடங்கு பெரிய நாடு மக்கள் தொகையிலும் இரண்டு வருடங்களுக்கு நான்கு வரை சீனா அதிகமாக இருந்தது ஆனால் அவர்கள் அனைவரும் இன்று தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் என்றால் அது நம்முடைய அடைந்தர்ம கிட்ட போதனைகளே அப்பெயர் பெற்ற மகான் நமது இந்தியாவின் பிறந்து இன்று பெரும் புகழ் அடைந்திருக்கிறார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் இன்றும் அவர் பெயர் நிலைத்திருக்கிறது ஆனால் நம் நாடுகளில் அவரைப் பற்றி எந்த தகவல்களும் எந்த விதமான அர்ப்பணிப்பும் இல்லாமல் இருக்கிறார் நம் நாட்டில் போதி மிகப்பெரிய சிலைகள் அமைப்பதன் மூலமாக அவரது மகிழ்ச்சியை நம் நாட்டு மக்களுக்கு தெளிவுப்படுத்துவதன் மூலமாக நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மிகவும் பங்களிப்பாக இருக்கும் அது மட்டுமல்லாமல் நாளைய தலைமுறையினர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தன்னிலை அறிவதற்கும் தன் மேம்பாட்டிற்கும் தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை ஏற்படுவதற்கும் தன் மூதாதையை தாம் தானும் மேம்படுவதற்கும் மிகவும் உறுதியாக இருக்கும் கன்னியாகுமரி குஜராத்தில் உள்ள திருவள்ளுவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைகளை போர் போய் பிறந்த காஞ்சிபுரத்திலும் மாபெரும் சிலையை அமைத்து அரசு அவரை கௌரவிக்க வேண்டும் அது தற்காப்பு கலைகளையும் வர்ம கலைகளையும் மருத்துவத்தையும் கற்பிப்பது தமது வாழ்வின் கடமையாக கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான மாஸ்டர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மக்கள் சேவை தொடர்ந்து தொடர்ந்துள்ளதாக தமிழ்நாட்டில் மட்டும் கலரி சிலம்பம் ஜூடோட போன்ற தற்காப்புக்கலை கற்பிப்பதை தங்கள் வாழ்வில் அர்ப்பணித்துள்ள பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மாஸ்டர்களும் அவர்களிடம்

எட்டு மக்களுக்கு இலவசமா தாத்தாத்தாலையை சொல்லி தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கோம் மூவாயிரம் ரெடியா இருக்காங்க தாக்கா புத்தைய அடுத்த வருஷத்துல எட்டு கோடி மக்களுக்கு சொல்லிடுறதுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க அதாவது ஏற்பாடுகளை அனைத்து மத்திய மாநில அரசாங்கம் அதற்காக அனுப்பிட்டு இருக்கோம் அவங்க வந்து நாங்கள் நிதி கேட்கறோம் அவங்களோட ஆதரவு மட்டும் கேட்பான் எங்களுக்கு வந்து வந்து அதை அனைத்து ஏற்பாடையும் தீவிரமாக எந்த இடத்துல பண்ணாரு சார் காஞ்சிபுரம் மட்டும் தான் சார் புல புராணத்தில் இருக்குது ஸோ அவர் எந்த ரொம்ப இல்லை அவருடைய அவர் வந்து புத்தர் எழுநூறு ஆண்டுகள் கழிச்சுன்னா ஸோ புத்தர் அப்புறம் வந்து இருபத்தி எட்டாவது புத்தார் அவரோட குரு பிரஜண்டதா அப்புறமா வந்து பதவி இருக்கிறாரு அவர் குரு வந்து என்ன சொல்லியிருக்காங்க நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து சைனா போகக்கூடாது நான் இறந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்னு சொல்லல அவங்க குரு பிரஜண்டதாரா இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட அறுபத்தி ஏழாவது வயசில் இங்கிருந்து நேராக இந்தோனேஷியா போய் இந்தோனேஷியாவில் பாலிச்சீன மொழிகளை கற்றுக்கிட்டு அங்க <laughs> அதற்கான <laughs>

இவரு போதைகள் போய் சும்மா ஒரு ஒன்பது வருஷம் அங்க இருக்கிற மக்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக கல்வியாக இருந்தார் இருந்து தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருக்குற அவங்களோட பிரச்சனைக்கு என்ன தேவை அப்படிங்கிறப்ப ஸோ போதனைகளை தாண்டி அவங்களுக்கு உள்ள மனசுல இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை அவங்களுக்கு அதுக்காக தான் அவர் வந்து தற்காப்பு தலை முதன்மையா அவங்களுக்கு பயிர் பயிட்டு இருக்காரு

சீனாவிலேருந்து அவருடைய முகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்காசிய நாடுகள் எல்லாத்தையுமே போயிடுச்சு ஸோ இன்னைக்கு வந்து ஜப்பானில் வந்து கராக்கை இருக்குனாக்கா அந்த கராக்கையோட மூலம் பார்த்தீங்கன்னா சீனாவில் உள்ள குஃபு தான் சொல்றாங்க சீனாவோட மூலம் மூலம் யாருன்னு கேட்டாக்கா போதி தான் சொல்றாங்க போதி யாருன்னு கேட்டாங்க அவர் இந்தியாவை சேர்ந்தவர் அவரு தன்னோட அறுபத்தி ஏழு வயது வரைக்கும் அவர் இந்தியாவில் தான் ஸோ அவர் அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வயசில் அவர் வந்து சீனா பண்ணார் எழுபதுலேருந்து ஒம்பது வருஷம் எழுபத்தி வயசு வரைக்கும் வந்து அவர் தனக்கு மக்கள் வந்து எப்படி பாதுகா என்ன கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தவறு இருந்தார் ஸோ எழுபத்தி வயசுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோக்கெல்லாம் நீங்கள் இணையதளத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறது வந்து அவர் எழுபத்தி வயசுக்கு வயசுக்கப்புறம் உள்ள மேடம் <mí toys rahe Liverpool> <mim> <murs> <im> <they choose>

இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி வந்து நான் படித்த போது ரெண்டாயிரத்தி ஒன்று பத்தாவது இங்கிலீஷ் புக்கில் தர்மம் பற்றி பாடலாம் எனக்கு மார்சியல் ஆர்ட் அப்படிங்கிற நினைக்கிறேன் இருந்துச்சு அது அப்ப புத்தகத்தை படிக்கிறப்ப தான் எனக்கு வந்து போதை தர்ப்பணம் பற்றி தெரியும் ஸோ அதுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து இங்கே விழிப்புணர்வு இருக்கு ஈவன் வந்து ரெண்டாயிரத்தி வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்துறையும் வந்து போதிதர்களுக்கு சிலை வைக்கணும்னு ஒரு அறிக்கை தயார் செய்யலாங்க ஸோ அது இப்போ எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல ஸோ அதையும் வந்து அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வேற எந்த நாட்டிலேயாவது போதிதர்கள் சிலை இருக்கு சார் இந்தியா தவிர எல்லா கிழக்காசிய நாடுகளுடைய போதிதர்களுக்கு சிலைகளும் கோயில்களும் இருக்குங்க சார் ஏன்னாக்கா அவங்க எல்லாருமே வந்து

கடைசியா இருக்கிற மாதிரியான அந்த காலகட்டத்தான சிலையா இருக்குமா இல்ல வந்து அதுக்காக தான் வந்து இப்போ வந்து இங்கே அறுபத்தி ஏழு வயசுக்கு முன்னாடி இருந்த புகைப்படங்களை வந்து ஆராய்ச்சி செய்து அதை வந்து உருவாக்குறத நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்தோம் கடந்த ஒரு மாச காலமா வந்து அதற்கான வேலைகள் செய்துக்காங்க ஓகேவா ஸோ அப்படிங்கிறப்ப நாங்க வந்து இப்ப இருக்கிற அவங்கள உற்பத்தியும் கொடுப்போம் முன்பு இருந்த உற்பத்தியும் நாங்கள் கொடுப்போம் அது அரசோலட்சியமாக அது எப்படி வந்து அவங்க அமைக்கணும் அப்படிங்கிறது அவங்கள இப்போ எல்லாம் இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாரும் இது வரைக்கும் இருக்க சேர்ந்து இருக்க மாஸ்டர்ஸ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நீங்களே சேலை வைக்கிறதுக்கு ஏதாவது நானும் வாங்க மாஸ்டர்ஸ் எல்லாமே நாங்கள் போன வாரங்களில் வந்து ஆன்லைன் பீயிங் கான்டெக்ட் பண்ணுவோம் அதில் எங்கள் மாஸ்டருக்கு எல்லாருமே சொன்னாங்க நாம எல்லாம் வந்து சொன்னாங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெரிய பெ <laughs> <laughs> <laughs>